வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பத்தி பார்க்க போறோம்னா, ibrahim traore அப்படின்னு சொல்லி ஆப்பிரிக்காவை சேர்ந்த burkina faso அப்படின்ற ஒரு நாட்டின் புதிய அதிபராக பதவியேற்றிருக்கக்கூடிய ஒரு இராணுவ தளபதி, அவரது பேச்சு என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்கணும். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த ibrahim traore அப்படின்றவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நாட்டுக்குன்னு பழைய பேர் வந்து என்னன்னா அப்பர் வோல்டேர் அப்படின்னு சொல்லி ஒரு நதியோட பேர்ல தான் வச்சிருக்கிறாங்க. அந்த நதியோட மே மேல் பகுதியில் இருக்கக்கூடிய நாடு அப்படின்ற அர்த்தத்துல இது நாடு வந்து ரொம்ப காலமாக பிரெஞ்சு காலனியாக இருந்த நாடு. இந்த பிரெஞ்சு காலனியாக இருந்த நாடு பிறகு விடுதலை, எல்லா இடமும் டீகாலனைசேஷன் வரும்போது விடுதலை அடையுது. அப்போ விடுதலை அடையும் போது அந்த மக்கள் வந்து முன்னேறிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா இன்னும் வறுமையில் தான் இருக்கிறாங்க. ஏன் வறுமையில் இருக்கிறார்கள்? இதுதான் அவரது கேள்வி. அவரது கேள்விக்கான பதில் அவரே கொடுக்கிறார். என்னன்னா, எங்கள் நாட்டில் எல்லா வளமும் இருக்கிறது. அவர் வந்து எங்கள் நாடுன்னு சொல்லிட்டு அவங்க நாடை மட்டும் சொல்லலை, மொத்த ஆப்பிரிக்காவே சொல்றாரு. ஆப்பிரிக்கா உலகத்தின் பிளாட்டினம் டெபாசிட் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் ஆப்பிரிக்கால தான் இருக்கு. தங்கத்தோட ஓர் அந்த தாது பொருட்கள் சுமார் அறுபது சதவீதம் ஆப்பிரிக்கால தான் இருக்கு. கோபால்ட், இந்த கோபால்ட் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு மெட்டல். என்னன்னா, நீங்க பயன்படுத்தக்கூடிய இந்த ரீசார்ஜபிள் பேட்டரின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த பேட்டரிகளுக்கு பூரா ப பயன்படக்கூடிய மூலப்பொருட்கள்ல கோபால்ட்டும் ஒன்று. அப்போ நம்ம உலகத்துல பூரா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் குறைஞ்சது ஒரு மூணு செல்போனாவது இருக்கு, ஒரு லேப்டாப்பாவது இருக்குது. இன்னும் சில வீடுகளில் மின்சாரத்தில் ஓடும் இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனம்னு எல்லா இடத்துலையும் இந்த ரீசார்ஜபிள் பேட்டரியை நம்ம எல்லாருமே பயன்படுத்துகிறோம். உலகம் பூரா பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி இருந்தும் அதற்கு மூலப்பொருளான கோபால்ட்டை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இந்த ஆப்பிரிக்க நாடுகள் பூரா ஏன் வறுமையிலேயே இருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. இதுல பார்த்தீங்கன்னா இந்த மேற்கத்திய உலகங்கள் பூரா, நாடுகள் பூரா சேர்ந்து உலகம் முழுவதும் ஒரு ரெண்டு நரேஷனை செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்ன ரெண்டு நரேஷன்? நரேஷன் நம்பர் ஒன், முஸ்லீம்னா அவன் தீவிரவாதி, சரியா? நம்பர் டூ, கருப்பினத்தை சேர்ந்தவனா அவன் பிச்சைக்காரன். இப்படி ஒரு நரேஷனை செட் பண்ணி வச்சிருக்காங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னையில் நிறைய பேர் வந்து ஆப்பிரிக்க இனத்தை சார்ந்தவர்கள் இங்கே நிறைய பேர் வந்து படிக்கலாம் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு குடியிருக்க வீடு கிடைக்க மாட்டேங்குது, வீடு கொடுக்க மாட்றாங்க. ஏன்னா அவன் கருப்பாக இருக்கிறான் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று, அன்னைக்கு ஒரு நாள் நான் பார்த்தேன், இந்த ஏரோ மால்னு சொல்லிட்டு ஏர்போர்ட் பக்கத்தில் ஒரு புது மால் திறந்துருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு ஒய்ஃப் கூப்பிட்டாங்கன்னு நானும் போயிருந்தேன். அப்போ அந்த ஏர்போர்ட்லேருந்து ஒரு நம்ம ஒரு வெளிநாட்டினர் ஒரு பெரிய ட்ராலியை வச்சு அதில் நிறைய பொட்டியெல்லாம் அடுக்கிக்கிட்டு அவர் ஃப்ளைட்டுக்கு இன் பிட்வீன் ஃப்ளைட்ஸுக்காக வெயிட் பண்ணுறாரா என்னன்னு தெரியல. அந்த டைம் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து இந்த மால்குள்ளே சுற்றிட்டு பா பார்த்துட்டு போகலான்ட்டு மால்குள்ளே அந்த வண்டியை தள்ளிட்டு வர்றாரு. அந்த செக்யூரிட்டி அவரை மதிக்கவே இல்லை. ஏன்? ஏனென்றால் அவர் ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவர். நல்லா யோசிச்சு பாருங்க, செக்யூரிட்டிக்காரர் செக்யூரிட்டியை நான் மட்டமாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. பணம் அப்படின்னு வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டியோட ஒரு வருஷ சம்பளமே இவர் இந்த ஒரு ட்ரிப்ல செலவு பண்ற காசுக்கு ஈக்குவலாக இருக்காது. ஆனாலும் அவ்வளவு பண வசதி இருந்தாலும் அவர் கருப்பினத்தை சார்ந்தவர்ன்றதுனால அவரை பார்த்தா ஒரு ஒவ்வாமை வருது பார்த்தீங்களா. இந்த ரெண்டு நரேஷனை தான் மேற்கத்திய நாடுகள் முழுக்க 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 உலகம் முழுக்க ப வித விதைச்சு வச்சிருக்காங்க. இந்த மேற்கத்திய நாடுகளோட வேலையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு ரோடு ரயில்வே எல்லாம் போடுவாங்க. எதுக்கு? அவன் கொள்ளையடிக்கிறதுக்கு உண்டான வேலைக்கு மட்டும்தான் போடுவாங்க. போட்டு என்ன பண்ண வேண்டியது, அங்கே இருக்கிற இரும்பு தாது மற்ற கனிம வளங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு லாரி போகிறதுக்கு ரோடு போடுவாங்க. அதை கொண்டு போகிறதுக்கு ட்ரெயின் போ போகிறதுக்கு தண்டவாளம் போடுவாங்க. அது போய் கப்ப கடற்கரையில் எங்கே சேருதோ சேர்ந்த இடத்துச்சுன்னா அங்கேருந்து கப்பலில் ஏற்றி கொண்டு போயிடுவாங்க. அவங்க வசதிக்கு தான் செய்வாங்க தவிர உள்ளூரில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு ஒரு சாலை வசதியோ ஒரு மின்சார வசதியோ எதுவுமே செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் அந்த நாட்டு அரசாங்கம் தானே சார் செய்யணும். அந்த நாட்டு அரசாங்கம் தான் செய்யணும். என்ன பண்ணுவாங்க, தேர்தல் முறைப்படி அந்த நாட்டுக்கு த ஒருத்தர் ஜனாதிபதி வருவார்ல, அவரை விலைக்கு வாங்கிடுவாங்க. அவர்கிட்ட சொல்லி மொத்தமாக உனக்கு ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்ல காசை போட்டுறேன், உனக்கும் உன் குடும்பமும், நீ ரிட்டையர் ஆனேன்னா அங்கே போய் செட்டில் ஆகிக்கோ அப்படின்னு சொல்லி அவனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இவங்களுக்கு தேவையான முறையில் எல்லா விதத்தையும் அந்த நாட்டையே எழுதி வாங்கிடுவாங்க. எழுதி வாங்கி மொத்தமாக கொண்டு போய் அவங்க ஊரில் சேர்த்துருவாங்க. அதுதான் இன்னும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் அவர் சொல்கிறார் இந்த இப்ராஹிம். என்ன சொல்கிறாரு, என் நாடு வந்து நாசமாக போகுது, என் மக்களுக்காக நான் இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு அவர் செஞ்சுட்டு சொல்லிட்டு இருக்கிறார். ஆனால் பிரான்ஸ் போன்ற நாடுகள் என்ன சொல்லுது, நீ வந்து ஒழுங்காக ஜனநாயகத்தை மறுபடியும் கொண்டு வரணும், எலெக்ஷன்ல ஜெயிச்ச அதிபரை நீங்க எப்படி பதவி விட்டு தூக்கலாம், இது மிலிட்ரி கூப்பெல்லாம் நாங்கள் ஒத்துக்க முடியாது, அப்படி செஞ்சீங்கன்னா உங்க மேல நாங்கள் படையெடுத்து வருவோம் அப்படின்றாங்க. ஏதோ ஜனநாயக காவலர்கள் போல. ஆனா இவங்க உண்மையான வேலை என்னன்னா, இவனுக்கு லஞ்சம் கொடுத்து இவன் வேலையை பார்த்துக்கிறதுக்கு உண்டான ஆள் தான் வேணும். அந்த ஆளை தூக்கிட்டாங்கன்னு சொல்லி கடுப்புல தான் படையெடுத்து வரேன்றாங்க. இப்ப நைஜர்னு ஒரு நாட்டுல இருந்து படையெடுக்க போறோம்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப அந்த நாடு வந்து என்ன சொல்லிட்டாங்க, நாங்க அதுக்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஆப்பிரிக்க உலகத்தில் இவர் ஒரு ஹீரோ மாதிரி பார்க்கப்படுகிறார். ஆனா ஒரே பிரச்சனையோ இல்லை ஒரே அச்சம் என்னன்னா, இவர் கொல்லப்படுவாரோ அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இது மாதிரி மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக வந்த பலர் வந்து அந்த நாட்டு அந்த மேற்கத்திய நாடுகளின் சதியால் கொல்லப்பட்டிருக்காங்க ஆப்பிரிக்காலேயே. லேட்டஸ்ட் உதாரணம் கடாஃபி கூட சொல்லலாம். லிபியா அதிபர் க கடாஃபியும் அப்படிதான் கொல்லப்பட்டார். கேட்டால் தீவிரவாத தாக்குதல்வாங்க. தீவிரவாதிகள் எங்க இருந்துடா வந்தான், தீவிரவாதிக்கு எதிராக ஆயுதம் எல்லாம் கொடுக்கறது இவன் தான். வெள்ளைக்கார நாடுகள்னு சொல்லிக்கிறானே இந்த மேற்கத்திய ஐரோப்பிய நாடுகளுக்காரன் தான். ஏன்னா ஆப்பிரிக்காவில் வந்து நிறைய நாடுகள் இருக்கு. அந்த நாடுகள் அனைத்தும் ஒவ்வொரு நாடும் ஏதோ ஒரு ஐரோப்பிய நாட்டுக்கு அடிமையாக தான் இருக்கு. இன்னமும் நேரடியாக அடிமையாக இல்லைனாலும் அந்த நாட்டு கம்பெனிகளுக்கு அடிமையாக இருக்குது. ஆப்பிரிக்காவில் வந்து உற்பத்தி வந்து மிகப்பெரிய அளவுக்கு உற்பத்திங்க. ஆப்பிரிக்காவோட மொத்த நிலப்பரப்பையும் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும். அது வந்து அந்த பனிப்பிரதேசத்துக்கு உள்ளேயும் போகாது, சரியா? சஹாரா பாலைவனம் ஒரு பகுதியை தவிர மீதி எல்லா பகுதியுமே வளமான பகுதிகள். வருடம் முழுவதும் மழை பெய்யக்கூடிய பொழியக்கூடிய ஒரு நிலப்பரப்பு, பெரிய பெரிய ஆறுகள், இயற்கை வளங்கள். அதாவது இயற்கை வளங்களுக்கு உதாரணம் எப்படி சொல்லலாம்னா, எனக்கு தெரிஞ்ச நண்பரே சொல்லியிருக்கிறார். அவர் நைஜீரியால இருந்தவர். நீங்க காய்கறி கடைக்கெல்லாம் போய் காய் வாங்க போனீங்கன்னா அந்த சாத்துக்குடின்னு சொல்றோம்ல, இந்த பச்சை கலர்ல, அது வந்து ஃப்ரீயா தான் தருவாங்களாம். ஃப்ரீயானா ஒன்று ரெண்டுலாம் இல்லை, அங்கே குமிச்சு போட்டிருக்கோம், நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கலாம். வேணுங்கிறதுனா ஒரு பை நிறைய கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. அதை பற்றிலாம் அவன் கேட்க மாட்டான். அது வந்து நம்ம ஊரில் கருவேப்பிலை கொத்தமல்லி கொடுக்குற மாதிரி அப்படியே அள்ளி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து உற்பத்தி வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய, அதுக்காக உற்பத்திக்கு பெரிய மெனக்கிட வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு உற்பத்தி இருக்கக்கூடிய நாடு. அந்த நாட்டை இந்த நாய்ங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க, இப்படி மொத்தமாக சூறையாடி அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள், இன்னும் சொல்லப்போனால் இன்னும் முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், வைரம், வைர சுரங்கங்கள் வந்து முழுக்க முழுக்க ஆப்பிரிக்கால தான் வைர சுரங்கம். இந்த வைர சுரங்கங்கள் ஆப்பிரிக்கால இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வேற பார்த்தீங்கன்னா வைரத்துக்கு பெரிய மரியா மரியாதை இருந்தது. ஏன்னா ரொம்ப ரேர் அப்படின்றது பேர், அதனால பேரே ரேர் ஜெம்ஸ்ன்னு தானே சொல்லுவாங்க. இந்த வைரங்கள் வந்து இவ்வளோ நிறைய கிடைக்குதுன்னு தெரிஞ்சவொடனே இந்த நாடுகள் வந்து அந்த வைரங்களோட விலை மாறிடும்னு சொல்லி இதை பதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வைரம் ரொம்ப சாதாரணமாக கிடைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன ஆயிரும், அதுக்குண்டான மரியாதை இல்லை. இப்போ வைரத்தை வந்து நீங்கள் வாங்கலாம், மார்க்கெட்டில் விற்க முடியாது.
எங்கேயாவது ஒரு இடத்துல ஒருத்தன் வாங்கிக்கிறேன்னு சொல்லுவான், ஆனால் அது கூட எக்ஸ்சேஞ்சில் தான் வாங்கிக்கிறேன்னு சொல்லுவானே தவிர அந்த வைரத்துக்கு மேலே வேற ஒரு வைரம் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் வாங்கலாம்னு சொல்லுவான். தங்கத்தை நீங்கள் கொடுத்துட்டு காசை கொடுனா கொடுத்துருவான். வைரத்தை வந்து நீங்கள் கொடுத்துட்டு காசை கொடுன்னு சொன்னால் காசுலாம் தரமாட்டான். எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிங்கம்மா, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, விற்கணும்னா நாங்கள் கேட்டுட்டு தான் சொல்ல முடியும். அதுக்கு வைரத்தோட எக்ஸ்பர்ட் வரணும், செக் பண்ணணும், அப்படி இப்படி பண்ணீங்க. எக்ஸ்சேஞ்சு வந்து அந்த அதே எக்ஸ்பர்ட் இருக்கிற எக்ஸ்பர்ட் பத்தாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வைரத்தை விற்க முடியாது. அந்த டிபிஎஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குங்க, வைரத்துக்கு ரொம்ப ஃபேமஸான கம்பெனி. அந்த கம்பெனிக்காரன் தான் முதல்ல அந்த கான்செப்டே உருவாக்குறான். டைமண்ட்ஸ் ஃபார் எவர் அப்படின்றது. டைமண்ட்ஸ் ஃபார் எவர், எப்போதுமே நீ ஏன் வச்சுக்கணும், அதை விற்கக்கூடாது நீ அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அவங்க தான் அந்த கான்செப்டை உருவாக்குறது சினிமா திரைப்படங்கள் மூலமாக. என்னென்னு ஒரு காதலன் வந்து வைர மோதிரம் வாங்கிட்டு போய் முட்டி போட்டு will you marry me அப்படிங்க. இந்த will you marry மீலாம் வந்து ஆதி காலத்துலேருந்தே எல்லாம் வெள்ளைக்காரன் கிடையாது. இந்த ஆப்பிரிக்கால வைரங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் will you marry மீலாம் வந்தது. ஏன்னா வைரத்தை வந்து இன்னும் நிறைய சந்தைப்படுத்தணும், அளவுக்கு அதிகமாக கிடைக்குது. அதே நேரத்தில் ஏற்கனவே இருக்கிற வைரத்தோட மதிப்பு குறைஞ்சிடக்கூடாது, ஏற்கனவே இருக்கிற வைரத்தோட மதிப்பும் குறைஞ்சி போச்சுனாலும் சிக்கல் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் தனி மார்க்கெட் ஒன்று. அதாவது இந்த ஆப்பிரிக்க நாடுகள் பூரா மொத்தமாக தன்னிச்சையாக இயங்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தந்த நாடு அந்தந்த நாட்டு மக்களின் நலனுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஐரோப்பிய நாடுகள்ல பல நாடுகள் திவாலாயிடும். இன்னும் சொல்ல போனால் காமன்வெல்த் நாடுகள் இருக்குல்லங்க, அந்த காமன்வெல்த் நாடுகளில் இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகள் பூரா எல்லாம் வெளியே போயிட்டாங்கன்னா இங்கிலாந்து திவாலாயிடும். ஏன்னா இங்கிலாந்து தான் அதுக்கு தலைவர். அவர் வாங்கி வச்ச கடன் தான் இந்த காமன்வெல்த் நாடுகள் மீது இருக்கக்கூடிய கடன். அதுதான் முதல் கடன். அதுக்கப்புறம் தான் நம்ம வாங்கின மற்ற கடன்லாம் இருக்கும்னு வைங்க. இந்தியா உட்பட எல்லா நாடுகளும் காமன்வெல்த்தை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இங்கிலாந்து திவாலாயிடும். ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகள் பூராமே நாங்கள் தனியாக தான் இனிமேல் இயங்குவோம், எங்கள் நாட்டு மக்களுக்காக வேலை செய்வோம்னு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அல் எல்லா ஐரோப்பிய நாடுகளும் திவாலாயிடும். அதுதான் பிரச்சனையே. இதுக்காகத்தான் இதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் அங்கங்கே தீவிரவாதங்களை உருவாக்குறது, தீவிரவாதிகளை உருவாக்குவதுன்னு எல்லா வேலையும் இந்த மேற்கத்திய நாடுகள் செய்யறது. இப்போ நம்ம ஹமாஸ் ஹமாஸ்ன்னு சொல்லி பேசிட்டு இருக்கோமே, இந்த ஹமாஸை உருவாக்கியது யாரு? இஸ்ரேல். அப்போ ஹமாஸை ஒழிப்பேன்னு சொல்றது யாரு? அதுவும் இஸ்ரேல். தாலிபான் தாலிபான்னு சொல்றது யாரு? உருவாக்குனது யாரு? அமெரிக்கா. தாலிபானுக்கு எதிராக சண்டைன்னு போடுறது யாரு? அதுவும் அமெரிக்கா. என்னடா உங்க கூத்தா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, எல்லாமே அவர்களின் பொருளாதாரத்தை மெயின்டைன் பண்ணணும்னா இந்த நாடுகள் பூரா இப்படியே இருந்தால் தான் மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்காக தான் இதை செஞ்சிட்டு இருக்காங்க. இதை எதிர்த்து ஒரு பெரிய ஹீரோ மாதிரி ஒரு குரல் கொடுத்துருக்கிறார் இப்ராஹிம். அவரும் மற்ற ஏற்கனவே கொல்லப்பட்ட ஆப்பிரிக்க தலைவர்களைப் போல கொல்லப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விருப்பம். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.